காவேரியோட வீட்டில் தாத்தாவும் விஜயும் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. காவேரி வந்து விஜய்க்கும் தாத்தாவுக்கும் காஃபி போட்டு கொண்டுட்டு வர்றாங்க. அந்த டைமில் தாத்தாவை பார்க்க ஒரு பெரியவர் வந்து காரில் வந்து இறங்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா ஓடி போய் அவரை வரவேற்கிறாங்க. வாடா டேய், எவ்வளோ நாள் ஆச்சு உன்னைய பார்த்து, இந்த சென்னையில் தான் இருக்க, ஆனால் என்னைய வந்து பார்க்குறதுக்கு இன்றைக்கி தான் உனக்கு நேரம் கிடச்சிருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ பேசாதடா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்டா அப்படின்னு சொல்ல, உன் ரெண்டு பேருங்களுக்குமே கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் கூட நீ சொல்லலை. சரி நடந்ததெல்லாம் நானும் கேள்விப்பட்டேன், ரிசப்ஷனாவது வச்சில, அதுக்காக என்னை கூப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது உடனே தாத்தா, உனக்கே தெரியும் நான் என்ன நிலமையில இருந்திருப்பேன் அந்த டைம்லன்னு, நீ கூட என்னை புரிஞ்சுக்கிறலன்னா எப்படிறா, சரி அதையெல்லாம் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் உள்ளக்க வர்றாரு. சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இதான் உன் பேரனோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து கேட்குறாங்க. உடனே தாத்தாவும் ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னதான் விஜய் வந்து இப்படி கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் அழகான பொண்ணை தான்டா கூட்டிகிட்டு வந்திருக்காரு, பரவாயில்ல நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கா, உன் ஒய்ஃப் மாதிரியே இருக்காங்க, கல்யாணி மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே வந்து தாத்தாவுக்கு வெக்கம் வந்துடுது. நீ வேற ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா கல்யாணி மாதிரி இருக்கா அழகா இருக்கிறன்னு சொல்லவும் நீ வெக்கப்படுற, என்ன உனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சா, கல்யாணம் பின்னாடியே சுற்றிட்டு திரிஞ்சியே அந்த ஞாபகம்லாம் உனக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை போட்டு ஓட்டுறாரு அவர். டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்ல கல்யாணி பாட்டி உள்ளேருந்து வந்துடுறாங்க. இந்தா வந்துட்டாங்க பாரு உன்னோட ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, என்னண்ணா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி வர்றாங்க. நல்லா இருக்கேம்மா, அந்த அண்ணனை உனக்கு இப்போ தான் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, உடனே இல்லைண்ணா அப்படின்னா இல்லை, அப்போ இந்த பக்கத்தில் தான் இருக்கீங்க, வந்து கூட பார்க்க மாட்டீங்க, இந்த மாதிரி நிறையா விசேஷம் நடந்திருக்கு வீட்டில், இந்த அண்ணனுக்கு சொல்லணும்னு உனக்கு கூட தோணலை, இவன் தான் என்னைய மறந்துட்டான், நீ என்னைய மறந்துட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைண்ணா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவரும் இப்போ நான் ஒரு விஷயமா தான்டா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன விஷயமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் என் பேரனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீ அவசியம் வரணும், நீ மட்டும் வரக்கூடாது, உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வரணும், ஒரு ஆள் கூட மிஸ் ஆகக்கூடாது, புரியுதா, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கணும், இந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்க, உடனே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, உடனே உன்னோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வரணும், புரியுதா, நீ வந்து இப்போ எனக்கும் பேத்தி மாதிரி, உன் குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் மிஞ்சிடக்கூடாது, நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு ஏற்கனவே அவன் சொன்னான், சரியா, நீ எப்படியும் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும், என்னை வேற ஒருத்தவங்க மாதிரிலாம் நீ நினைக்கக்கூடாது, எல்லாரோடையும் வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்ல, பரவாயில்லடா உன் உன் பேத்தி வந்து நல்லா தான் பேசுகிறா பார்த்தியா, உடனே நீ தாத்தான்னு சொல்லிட்டா, அப்போ தாத்தா சொல்கிறத கண்டிப்பாக கேட்கணும், கண்டிப்பாக நீ வருவீல்ல, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் இருந்து சாப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொல்ல, இல்லைடா எனக்கு எனக்கும் கல்யாணியோட சாப்பாடை சாப்பிடணுன்னு ஆசையாக தான் இருக்குது, இதே மாதிரி நம்ம நாலஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் நான் இன்விடேஷன் கொடுக்கணும், அதனால் நான் போகிறேன், இன்னொரு நாள் கண்டிப்பாக அந்த கல்யாணம்லாம் முடியட்டும், ஒரு நாள் உன் வீட்டுக்கு வந்து கல்யாணி கையால் நான் சாப்பிட்டே தீருவேன், எவ்வளோ நாளாச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு இவ கையால் சாப்பிட்டே, என்னம்மா தங்கச்சி அண்ணன் வந்தால் நீ எல்லாமே செஞ்சு கொடுப்பீல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாட்டியும் ஆ உங்களுக்கு செஞ்சு தராமையாண்ணா, எப்போ வந்தது நீங்கள், நாங்கள் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் வந்து என்கிட்ட சாப்பிட்டது, நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவரும் இன்விடேஷனை கொடுத்துட்டு காவேரி கையிலையும் இன்விடேஷன் கொடுத்துட்டு, காவேரி உனக்கு எதுக்கு தனியாக நான் கொடுக்குறேன்னா உன் குடும்பத்தோடு வரணும், அதுக்காக தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. உடனே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இந்த தாத்தா மாதிரியே தாத்தாவோட ஃப்ரெண்டும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கார்ல அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு நாலு பேர் இருக்காங்க, அவங்களும் இப்படித்தான் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இந்த வயசுல இவ்வளோ எனர்ஜியாக இருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் என்னைய மாதிரி அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ நீங்கள் வந்து அவரை மாதிரின்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு இங்கேருந்து இங்கே நடக்கிறதுக்கே உங்களுக்கு நாக்கு தள்ளுது, கொடைக்கானலில் தான் நான் பார்த்தேனே உங்கள் எனர்ஜியை, தாத்தா இவரால் கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல, உடனே என்னால் முடியல, இப்படி தான் அந்த ரோட்டில் நடக்கிறியோ அப்படி இப்படின்னு சொன்னார் தாத்தா, இப்போ அவ்வளோ எனர்ஜியாக இருக்காராமா அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் கடந்து சிரிக்கிறாங்க. உடனே காவேரியும் அப்போ தாத்தா எங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே நம்ம கூட்டிகிட்டு போகிறோமான்னு சொல்ல, பின்ன விஜய் வந்து விஜய் இன்னொரு காருக்கு ஏற்பாடு பண்ணிடு சரியா, கண்டிப்பாக நம்ம வந்து காவேரி ஃபேமிலியெல்லாம் ஒரு குடும்பம் ஒரு காரில், நம்ம குடும்பம்லாம் ஒரு காரில், எல்லாருமே போயிட்டு வர்றோம், யாருமே மிஸ் ஆகக்கூடாது புரியுதா, அப்புறம் அவன் அவ்வளோதான் என்னைய கொண்டே போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. அது மாதிரியே விஜய்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லிட்டு வர்றேன், அப்போ தான் வந்து எல்லாமே ரெடி ஆகுவாங்கன்னு சொல்ல, ஏ இங்கேருந்து நம்ம என்ன டூராக போகிறோம், என்ன ரெடி ஆவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆ அது அன்னைக்குன்னு சொல்லிடக்கூடாதான்னு சொல்ல, நாங்கள் என்ன உங்களை மாதிரி பணக்காரவங்களாம், அவங்க வேறு பெரிய பணக்காரவங்கன்னு நினைக்கிறேன், அப்போ அதுக்கு தக்கன ட்ரெஸ் எல்லாமே நாங்கள் முன்னாடியே எடுத்து வைக்கணும்ல பாஸ், என்கிட்ட கூட ஒழுங்கான ட்ரெஸ் இல்லை, அதுங்க போட்டு போகிற மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸாக ஏதாவது செலக்ட் பண்ணி நாங்கள் முன்னாடியே எடுத்து வச்சாதான் உங்களை மாதிரி எங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் நல்ல ட்ரெஸ்ஸாக நாங்கள் வச்சுருப்போம், முன்னாடியே சொன்னால் தான் தங்கச்சி எல்லாருக்கும் வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அம்மா வைக்கும், நான் போய் முன்னாடியே சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் எல்லார்ட்டையும் இன்விடேஷனை கொடுத்து, அம்மா அவர் வந்து சொல்லலைன்னு நீ நினைக்காத சரியா, அவர் என் கையை பிடிச்சி அந்த தாத்தா கண்டிப்பாக வரணும், உன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு, அதனால யாருமே மிஸ் ஆகக்கூடாது, எல்லாரும் போய் ஃபன் பண்ணிட்டு வரோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லிடுறாங்க. காவேரி பேச்சை அப்படியே கேட்டுக்கிட்டு சரிடி நானுமே ரொம்ப நாளாச்சு இப்படிலாம் வெளியே போய் நல்லா நம்ம கிளம்பி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இப்போவே எல்லாருக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிரு, முக்கியமாக நர்மதாவை அப்படியே அழகு தேவதை மாதிரி கூட்டிகிட்டு வரணும் என் தங்கச்சின்னு சொல்லிட்டு நர்மதாவை போய் கட்டி பிடிக்கிறாங்க. நர்மதாவும் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஹக் பண்ணுறாங்க. அம்மா எல்லாருக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சிரு, யாருக்கா ட்ரெஸ் இல்லைன்னா சொல்லு நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ இருக்குடி எல்லாருக்குமே நல்ல ட்ரெஸ் தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்ல குமரன்ட்டையும் கங்காட்டையும் சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு சூப்பராக வர்றீங்க சரியா கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே கங்காவும் ஆ சரிடி அன்னைக்கு கடை கூட நம்ம அடைச்சிருவோம், என்ன கடையிலையும் அந்தளவுக்கு எந்த இதுவும் இல்லை இந்த மாதம், நம்ம அன்னைக்கு கூட ஒரு நாள் லீவ் விட்டுக்கலாம் கடைக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்கள் அக்காவா இப்படி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி குமரன் பார்க்குறாரு. வயிற்று வலியாக இருந்தாலும் காய்ச்சல்னாலும் கடையை திறக்கணும்னு சொல்லுவியம்மா, நீ என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் குடும்பத்தோடு எல்லாரும் வெளியே போகிறோம், அதுவும் விஜய் குடும்பத்தோடு வேற போகிறோம், எல்லாரும் அங்கே இருப்பாங்க, நம்ம மட்டும் கடையை திறந்து வச்சுட்டு இருக்கவா, அங்கே என்ன அவ்வளோ பில்லியன் கணக்கு கணக்குலையா நம்மளுக்கு வருமானம் வந்துட்டுருக்கு, போவோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அது மாதிரியே ரெண்டு பேர் குடும்பமும் தனித்தனி காரில் விஜயோட விஜய் வந்து காவேரியோட ஃபேமிலியில் உள்ள எல்லாரையும் ஒரு வண்டியில் ஏற்றிடுறாங்க. நல்லா ஆட்டம் பாட்டம் ஜாலியாக எல்லோரும் போய் அங்கே போய் இறங்கிடுறாங்க. இங்கே அஜய் வந்து இன்னொரு காரில் தாத்தா பாட்டி அப்புறம் ராகினி எல்லாரையும் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போய் இறங்குனோடனே எல்லாருமே வந்து நல்லாவே வரவேற்கிறாங்க. அந்த தாத்தாவோட ஃப்ரெண்டு வந்து எல்லாரையும் வாங்க வாங்க நான் சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களா, மாதிரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, இங்கே இருங்க என் பேரையே மறக்கலை பார்த்தீங்களா இவர் அப்படின்னு சொல்ல, அவர் எதையுமே மறக்க மாட்டார், பழங்காலத்தில் உள்ளதெல்லாம் அப்படியே சொல்லுவார், இவன் பேர் இப்போ தானே கேட்டார் எப்படி மறப்பார் அப்படின்னு சொல்ல, நான் சொன்ன மாதிரியே உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டியாமா, ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சேரில் உட்கார வச்சிடுறாங்க. இங்கே வந்து கல்யாணம் நல்லாவே நடந்துகிட்டு இருக்கு, நல்லாவே நடந்து முடியுது. எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க ஆணு பார்த்து, பெரிய மஹாலாக இருக்குது, செமையாக இருக்குது, எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தாத்தாவோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஓடி வந்து தாத்தாவை கட்டி பிடிச்சி, ரொம்ப சந்தோஷம்டா நீ என் பேரனோட கல்யாணத்துக்கு வந்ததுக்கு, எல்லாரும் போய் சாப்பிடுங்க போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் மொத்தமாக கூட்டிகிட்டு போய் அப்படியே வரிசையாக உட்கார வச்சு எல்லாருக்கும் இலையெல்லாம் போட சொல்லிடுறாரு. எல்லாரும் சாப்பிட்றதுக்காக கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் நம்ம சாரதா அம்மா எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கங்கா குமரன் எல்லாரும் வரிசையாக உட்காந்துட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தவர் வர்றாரு. அவரை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஆண் வாய் திறக்கிறாங்க. இவர் அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அப்போ பந்தியில் சாப்பிட்டு இருந்த எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போ காவேரியும் நோட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இடமே இல்லாமல் இருக்குது. அப்போ இடமே இல்லாமல் இருக்கும்போது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் அந்த தாத்தாவோட பையன் ஒருத்தவர் வர்றாரு. அங்கேருந்து பையன் ஒருத்தவர் வந்து அந்த அந்த பணக்காரர்கிட்ட கேட்குறாரு, ஆ என்ன சார் உங்களுக்கு இடம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேலையாள் ஒருத்தவரை கூப்பிடுறாங்க. வேலையாள் ஒருத்தவரை கூப்பிட்டுட்டு இவர் இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார், இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, யாரையாவது ஒருத்தவரை எழுப்பி விட்டுட்டு இவங்களை உட்கார வைங்க ஃபஸ்ட்டு, என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆ இந்த வேலையாளுக்கு யாரையுமே யாரை எழுப்புறது என்னன்னே தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் உன்னிட்ட சொன்னால் வேலை நடக்காதுன்னு அவரை கூட்டிகிட்டு போய் இந்த சாரதா அம்மா குடும்பத்துக்கிட்ட போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா குடும்பத்தை இவருக்கு யாருன்னே தெரியலை. தாத்தாவோட ஃப்ரெண்டுக்கு தான் சாரதா குடும்பம் எல்லாமே தெரியும். ஆனால் தாத்தாவோட பைய ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து இவங்க யாருமே தெரியாமல் இருக்கவும் இவங்க எப்படியும் தூரத்து சொந்தமாக தான் இருக்கும், இவங்களை யாருமே நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அம்மா கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்போ தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் போய் அம்மா கொஞ்சம் எந்திரிச்சுக்கிறீங்களா, எந்திரிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட முடியுமா, இந்த இவர் உட்காந்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதா அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே பார்க்குறாங்க. குமரன் கங்காவும் அப்படியே முழிச்சு போய் பார்க்குறாங்க. ஆனால் காவேரி வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் நடக்கிறத மட்டும் அவங்க கவனிக்கிறாங்க.
இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறத மட்டும் அந்த காவேரியும் விஜயும் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிக்கவுமே காவேரிக்கு ஒன்றுமே புரியல. அம்மா இப்போ தானே சாப்பிட உட்காந்துச்சு, எதுக்கு அப்படி எந்திரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துலேருந்து பார்த்துட்டு நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புரிஞ்சு போச்சு ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே நடந்துகிட்டு இருக்குன்னு. சாரதா அம்மா மூஞ்சியே இது பண்ணலை. உக்கா எந்திரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு எந்திரிக்க, அம்மா நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் என்ன இவ்வளோ மெதுவாக எந்திரிச்சிட்டு இருக்கீங்க, இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இவர் இவ்வளோ நேரம்லாம் நிற்கவே மாட்டார், இவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு சம்பளமே எவ்வளோ தெரியுமா, எவ்வளோ இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணி அவர் அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காரு, நீங்கள் பாட்டுக்கு இப்படி நான் சொல்ல சொல்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, எந்திரிங்கம்மா ஃபஸ்ட்டு, நீங்கள் யார் சொந்தம், பொண்ணு வீடா இல்லை மாப்பிள்ளை வீடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டுறாரு. அதை கேட்டு குமரன் கங்காவும் எந்திரிச்சிடுறாங்க. ஏங்க பந்தியில் உட்காந்தவங்கள இப்படி எந்திரிக்க சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா உணர்ச்சி வசப்பட்டு கத் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே குமரன் பேசாமல் இரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க பேசாமல் இருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அம்மா இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் அம்மாவை எந்திரிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவர் யாரும்மா நீ, என்னம்மா பேசிகிட்டு இருக்க, இப்போ இவங்க சாப்பிடலைன்னா என்ன கெட்டு போச்சு, நீங்கள் வந்து எந்த வீட்டு சொந்தம், நீங்கள் எப்படியும் தூரத்து சொந்தமாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, இவர் எவ்வளோ பெரிய பணக்காரன்னு உங்களுக்கு தெரியுமா, சரி அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்கள் சா அவங்க அம்மா சாப்பிட்டா என்ன, இப்போ அதுக்கு என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு நடக்கிற இடத்துக்கு அங்கே போயிடுறாங்க. விஜய் வந்து இவ ஓடுறதை பார்த்துட்டு பின்னாடியே போகிறாரு. காவேரி போய் என்ன சார் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, நீ யாரும்மா ஃபஸ்ட்டு, என்ன ஆளுக்காள் ஒவ்வொரு ஆளாக வந்துட்டு இருக்கீங்க, நான் வந்து இவங்க இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, சரி அப்புறமாடி சாப்பிடுங்க, இவருக்கு டைம் இல்லை, இவர் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுங்கன்னு சொன்னேன், அதுக்கு என்னமோ அந்த பொண்ணு இப்படி கத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடந்து கத்துறாரு. இது கத்துறதுக்கே பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, நீங்கள் கூப்பிட்டதுனால தானே நாங்கள் அந்த கல்யாணத்துக்கு வந்தோம், இப்படி பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தவங்களை எழுப்பிட்டு இவரை நீங்கள் உட்கார வைக்கணுமா, இவருக்கு வேறு இடமே கிடையாதா, ஒருத்தவங்களை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்படி மனசு கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ யாரும்மா ஃபஸ்ட்டு, இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா, இவர் இந்த ஊர்லேயே எவ்வளோ பணக்காரன்னு உனக்கு தெரியுமா, இவரோட டைமே இப்போ எல்லாரும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இவர் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டாதான் என்னம்மா, உங்களுக்கு என்ன சாப்பாடு நாங்கள் தரமாட்டோம் நான் சொன்னோம், இவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தானே சாப்பிட சொல்கிறோன்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே இதாக பேசுகிறாரு திமிரா. அதுக்கு காவேரி உடனே டென்ஷன் ஆயிடுறாங்க. நீங்கள்லாம் பெரிய மனுஷங்களா, நீங்கள்லாம் ஒரு பணக்காரங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரியுறீங்க, ஏழை குடும்பத்துலேருந்து வந்திருந்தா கூட இப்படிலாம் பேச மாட்டாங்க, பணக்காரங்கனால தானே இப்படி பேசுகிறீங்க, ஆ நாங்கள் என்ன சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமையா இங்கே வந்து உட்காந்துட்ருக்கோம், நீங்கள் வர சொன்னதுனால தானே நாங்கள் வர வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை யாரும்மா ஃபஸ்ட்டு கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தியை பாட்டி எல்லாருமே எந்திரிச்சு வந்துடுறாங்க. என்னம்மா காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, இவர் பெரிய பணக்காரரான் தாத்தா, இந்த மாதிரி என் அம்மா எந்திரிக்கவா, அம்மா அவங்க இடம் இல்லையா அவருக்கு, அம்மா எந்திரிச்சதுக்கப்புறம் இவர் சாப்பிட்டுட்டு எந்திரிப்பாராம், அதுக்கப்புறம் அம்மா உட்காரவான் தாத்தா, சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தவங்களை எழுப்பி விட்டுட்டு இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்து நல்லாவே திட்டுறாரு. பணக்காரவங்களா இருந்தால் இப்படி பந்தியில் இடையில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களே எழுப்புவீங்களா, கொஞ்சமாவது மேனஸ்னு ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு நீ யார் ஃபஸ்ட்டு, என்ன ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, என் கல்யாணத்தில் நீ யாரை வேணாலும் எழுப்புவேன், உனக்கு என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி கேட்க உடனே தாத்தாவோட ஃப்ரெண்டு ரொம்ப கத்திட்டு இருக்கவும் தாத்தாவோட ஃப்ரெண்டே வந்துடுறாரு. என்னப்பா உன் வீட்டில் இப்படி நடந்திருக்கு, உன்னைய நம்பி தானே நாங்கள் வந்தோம், நீ சொன்னதுனால தானே காவேரி அவ குடும்பத்தையே கூப்பிட்டுட்டு வந்தான், இந்த மாதிரி இருக்கும்போது இப்படியா நடந்துக்கிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப மனசு உடைஞ்சு கேட்குறாங்க. உடனே தாத்தாவோட ஃப்ரெண்டு, டேய் உனக்கு ஏதாவது தெரியுமா, இது வந்து என் ஃப்ரெண்டுடா, உனக்கு மு முன்னாடியே தெரியுமே என் ஃப்ரெண்டை. ஆமாம் தெரியும் அப்படின்னு அவர் சொல்ல, அப்புறம் அவங்களோட குடும்பம் தான்டா இது அப்படின்னு சொல்ல, யாரோட குடும்பமாகவும் இருக்கட்டும்ப்பா, இவர் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டா என்னன்னு தான் நான் கேட்குறேன், இடமே இல்லை, சரி இவங்களை எழும்ப சொன்னேன், சரி எழுந்துட்டு கொஞ்ச நேரம் இவர் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவர் உட்காந்து சாப்பிட்டா என்ன, இதில் என்ன இருக்குது, இதையே பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இப்படி என்னோட சொந்தத்தை ஏன்டா நீ இப்படி அசிங்கப்படுத்துகிற, நான் கூப்பிட்டதுனால தானடா அவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்ல, அதனால அதனால தான்ப்பா உங்ககிட்டலாம் நான் இன்விடேஷனே கொடுக்கல, உங்ககிட்ட கொடுத்ததுனால யார் யாருக்கோ இன்விடேஷனை கொண்டு போய் கொடுத்து என்னை இப்படி கேவலப்படுத்துறீங்க இவர் முன்னாடி, அதனால தான் கொஞ்சமாவது ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்களுக்கா தேடி கொடுத்துருக்கணும், இதுங்களை பாருங்கள் எப்படி இருக்குதுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா குடும்பத்தை ரொம்பவே கேவலமாக பேச உடனே விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. விஜய் கோவம் வந்து நல்லா திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன இதுங்க அதுங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, நீ எல்லாம் ஒரு பணக்காரன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க, என்ன உன் நீ உன் பேச்சிலே தெரியுது உன்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு, என்ன இதுங்க அதுங்கன்னு சொல்லிட்டு இருக்க, இவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா, என்னோட குடும்பம், இவங்க யாருன்னு தெரியுமா, என் காவேரியோட அம்மா, என்னோட அத்தை, சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா தோள் மேலே கை போட்டு சொல்கிறாரு. உன்னைய விட அதிகமான பணமும் காசும் என்கிட்டயும் இருக்குது, ஆனால் ஒரு காலத்தையும் இப்படிலாம் நாங்கள் வந்து நடந்துக்கிறவே மாட்டோம், என் தாத்தா என்னை அப்படி தான் வளர்த்துருக்காரு, ஆனால் உன் உங்கள் அப்பாவுமே வந்து நல்லவர் தான், ஆனால் உங்களை ஏன் இப்படி வளர்த்துருக்காருன்னே தெரியலையே, என்ன தாத்தா உங்கள் பையன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னை மன்னிச்சிருப்பா விஜய், நான் கரெக்டாக தான்ப்பா வளர்த்தேன், ஆனால் இவனுக்கு இப்படி புத்தி எப்படி தான் வந்துச்சோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த தாத்தாவோட அம் சம்சாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆ என்னாச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்க பையன், அம்மா இங்கே பாருங்கம்மா அந்த நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா, என் பையன் இப்போ என்ன சொல்லிட்டான், சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட சொல்லியிருக்கான், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, நீங்கள் கரெக்டாக தான் வளர்த்துருக்கீங்க, ஆனால் அந்த குணம் எங்கேருந்து வந்திருக்குன்னு இப்போ தானே புரியுது, எல்லாம் உங்கள் ஒய்ஃப்ட்ட இருந்து தான் உங்கள் பையனுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு நீ ஓவராக பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு ரொம்பவே கலவரமாயிடுது. உடனே தாத்தா நம்ம இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்க வேணாம் வாங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் இழுத்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா வெளியே வந்து எல்லாட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. சாரதா சா என்னை மன்னிச்சுக்கம்மா, என்னால் தான் உனக்கு இந்த இவ்வளவு இதுவுமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. உடனே சாரதா அம்மா, நான் எதுவுமே நினச்சிக்கிறல ஐயா, உங்களை மாதிரி ஒருத்தவர் என் மகளுக்கு தாத்தா வர்றதுக்கு நாங்களே கொடுத்து வச்சுருக்கணும், இப்படி ஒரு குடும்பத்தில் நான் இது பண்ணதுக்கு சம்மந்தம் வச்சுக்கிட்டதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், ஆரம்பத்தில் நான் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டேன் காவேரி இப்படி பண்ணிட்டான்னு, ஆனால் இப்போ தம்பி என் தோள் மேலே கை போட்டு இது என்னோடய குடும்பம்னு சொன்னாங்க பற்றிலா, அப்போவே நான் வந்து அப்படியே உடஞ்சிட்டேன், எனக்கு உலகத்தில் உள்ள எல்லா வசதி வாய்ப்பு எல்லாமே அந்த ஒரு இதுலேயே எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க அப்படியே அழுகுறாங்க.
உடனே வந்து காவேரி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, உன்னை நான் கூட்டிகிட்டு வந்து இப்படி இது பண்ணிட்டேன்னு சொல்லும்போது, சீ விட்றி, இதுலேயுமே ஒரு நல்லது தான் நடந்திருக்கு, பார்த்தியா தம்பி என்னை விட்டு கொடுக்காம எப்படி பேசுச்சுன்னு. இதுவரை தம்பி வந்து எங்கள் குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருந்துச்சு, ஆனால் இனிமேல் எனக்கு ஒரு பையன் மாதிரி விஜய் தம்பின்னு சொல்லிட்டு சொல்லவும் விஜய்க்கு வந்து ரொம்பவே அப்படியே அழுகையே வந்துடுது. தன்னோட பையன் மாதிரி சொன்னதை கேட்டுட்டு அவர் அழுதே போகிறாரு. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீலிங்ஸ் ஆயிடுறாங்க. அப்புறம் தாத்தா சொல்கிறாரு, டேய் விஜய், நம்ம எல்லாரும் இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம ஹோட்டல் போய் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வரோம் சரியா, இங்கே உள்ள எல்லாத்தையுமே நம்ம மறக்கிறோம், இப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட நம்ம வந்தது பெரிய தப்புடா, இந்த சுச்சுவேஷனை நம்ம கண்டிப்பாக அப்படியே ஒரு கலர்ஃபுல்லாக மறக்க முடியாத ஒரு இதாக நம்ம மாற்றி காட்டணும் சரியா, இதெல்லாம் அப்படியே மறந்துடுங்க, வாங்க ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வண்டியை விடுறாங்க. அங்கே போய் நல்லபடியாக சாப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சாரதா அம்மாவை விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. காவேரி அதை நோட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சாரதா அம்மா வந்து எனக்கு ஒரு பையன் மாதிரி விஜய்ன்னு சொன்னதை இவங்களால தாங்கிக்கிறவே முடியல. விஜய் வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் என்னைய வந்து அவங்க அம்மா பையன் மாதிரின்னு சொல்லிட்டாரு, அப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் கவனிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கவனிக்கிறாங்க. காவேரிக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு விஜயா. கண்டிப்பாக ஏழு மாதம் கழிச்சு காவேரி வந்து இந்த மெமரிஸ்லாம் நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக விஜயை விட்டு போக வாய்ப்பே இல்லைன்னு தான் தோணுது. பார்ப்போமே என்ன ஏழு மாதம் கழிச்சு என்னென்ன தான் நடக்க போகுது, காவேரி எப்படி விஜயை விட்டுட்டு போக போகிறாங்கன்னு.